அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. எனக்கு முன்னாடி பேசினவருக்கு என்ன வருத்தமோ அதே மாதிரி எனக்கும் ஒரு வருத்தம். என்னன்னு கேட்டால், என்னை எப்பயோ கூப்பிடுவாங்கன்னு நினச்சேன். ஆனால் பார்த்தா ஒரு பெரிய பேச்சாளருக்கு பின்னாடி கூப்பிட்டுருக்காங்க. அவர் பெரிய பெரிய மேடைகள்லாம் பார்த்தவர், அவருக்கு முன்னாடி கூப்பிட்டாங்க. இப்போ என் பேச்சு எடுக்குமான்ட்டா டவுட்டு தான். அல்ஹம்துலில்லாஹ், நஹ்மதுல்லாஹ் அலீம் வனுஸல்லி வனுஸல்லிமு அலா ரசூலில் கரீம், அம்மா பஅத். فقد قال الله تعالى في محكم التنزيل وبفرقان العليم: يسألونك عن الأنفال قل أنفال الله ورسوله فاتقوا الله وأصلحوا ذات بينكم وأطيعوا الله رسوله إن كنتم مؤمنون. صدق الله العلي العليم. وقال نبينا صلى الله عليه وسلم: إياكم والظن فإن الظن أكذب الحديث، أو كما قال عليه الصلاة والسلام. இந்த உலகத்தை படைத்தது மட்டுமல்லாமல் இந்த உலகத்தை படைத்தது முதல் இன்று வரை பரிபாலித்துக் கொண்டிருக்கின்ற அல்லாஹ் ஒருவனுக்கும் அவனின் உத்தம நபியான நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களின் வாழ்க்கையை சற்றும் பிசராமல் பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், அக்தாபுகள், குறிப்பாக இச்சபையில் அமர்ந்துள்ள நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ்வின் அடியார்களே, இந்த சமுதாயத்தில் ஒரு சமுதாயம் வாழ்கிறது என்று சொன்னால் அதற்கு முன்னதாக ஒரு சமுதாயம் என்னென்ன செயல்கள் எல்லாம் செய்திருந்ததோ அதே போல் அந்த செயல்கள் எல்லாம் இந்த சமுதாயமும் செய்யும். அந்த செயல்கள் அந்த சமுதாயத்திற்கு ஒரு அந்த சமுதாயத்தில் ஒரு முன்னோடியாக நம் சமுதாயத்திலும் ஒரு இருக்கிறார்கள். என்னவென்று சொன்னால் அவர்கள் நம் சமுதாயத்திற்கு மட்டும் முன்னோடி கிடையாது, இந்த உலக மக்கள் அனைவருக்கும் ஒரு முன்னோடியாக இருந்தவர்கள். அல்லாஹ் குர்ஆனிலே ஒரு ஆயத்தை கூறுவான், யஸ்அலூனக அன்ஃபாலி, அவர்கள் உங்களுடைய கனிமத் பொருட்களை பற்றி அவர்கள் உங்களிடத்தில் கேட்டால், குல் நபியே நீர் கூறுவீராக, அன்ஃபாலில்லாஹி வ ரசூலிஹி, அந்த கனிமத் பொருள் என்பது அல்லாஹிற்கும் அல்லாஹின் ரசூலிற்கும் மட்டும் சொந்தமானது. ஃபத்தகுல்லாஹ், அவர்கள் அல்லாஹ்வை பயந்து கொள்ளட்டும். வ அஸ்லிஹு தாத்த பைனக்கும், அவர் உங்களிடத்தில் சரியாக நடந்து கொள்ளட்டும். வ அத்தியுல்லாஹ் வ அத்தியூ ரசூல் இன் குன்தும் முஃமினூன், அவர் முஃமினாக இருப்பினும் அவர் அல்லாஹ்வுக்கும் ரசூலுக்கும் வழிபடட்டும் என்று அல்லாஹ் குர்ஆனிலே ஒரு ஆயத்தை கூறுவான். இந்த ஆயத்து எப்பொழுது இறங்கியது என்றால், இஸ்லாத்திற்காக நடக்கப்பட்ட முதல் போர் பத்ர் களத்திற்கு பிறகு இறங்கப்பட்டது.
இதை குர்துபி இமாம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் எப்படி சொல்வார்கள் என்றால், உபாதத்து இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுவாங்க என்னன்னு சொன்னா, இந்த ஆயத்தை பேச வரும் பொழுது பத்ர் போர்க்களத்திலே இஸ்லாமியர்களை எதிர்த்து போரிட்ட எதிரிகள் எல்லாம் மிரண்டு ஓடிய பொழுது அவர்களை கொல்வதற்காக சில கூட்டம் சென்றும், இன்னொரு கூட்டம் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சுற்றி நின்றிருப்பாங்க. இன்னொரு கூட்டம் இராணுவ படை போல வேலை செஞ்சுட்டு இருப்பாங்க. அங்கே கனிமத் பொருள்லாம் எடுத்து கொடுக்கறது, எடுத்து வைக்கிறது அப்படின்னு வேலை பார்த்துட்டு இருப்பாங்க. இந்த பத்ர் போர்க்களத்திலே இஸ்லாம் வெற்றி பெற்றது. இது முடிந்த பிறகு நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல வந்து இவங்க எல்லாம் சொல்லுவாங்க, யா ரசூலல்லாஹ், யா ரசூலல்லாஹ், இந்த முதல்ல ஒரு அணி சொன்னலன்னா எதிரிகளை பின்னாடியே போவாங்க. அவங்க வந்து சொல்லுவாங்க, ரசூலல்லாஹ் எங்களால தான் இந்த பத்ருக்களம் வந்து ஜெயிச்சிச்சு அப்படின்னு சொல்லி கனிமத் பொருள் எங்களுக்கு தான், நாங்கள் இல்லைன்னா இந்த பத்ருக்களம் தோத்துருக்கோம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாம இன்னொரு ரெண்டாவது அணி என்ன சொல்லுவாங்க, நாங்கள் மட்டும் போர் செய்யாம இல்லை, போர் செய்ய பயந்துக்கிட்டு இல்லை, நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை திரும்பவும் எதிரிகள் வந்து தாக்கிவிடக்கூடாது என்பதற்காக அவர்களை பாதுகாப்பதற்காக நாங்களே நின்று கொண்டிருந்தோம் என்று சொல்லுவாங்க. மூணாவது அணி சொல்லுவாங்க, நாங்களும் இராணுவத்தை போல் வேலை பார்த்து கொண்டிருந்தோம் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்படிப்பட்ட இதுல இது மாதிரி மூணு சம்பவத்தை சொல்லுவாங்க குர்துபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. இதுல கொஞ்சம் கனிமத் பொருள் பிரித்து கொடுக்கக்கூடிய விஷயத்திலே இந்த ஆயத்து இறங்குவதற்கு முன்னால் சஹாபாக்கள் எல்லாம் இப்படி ஒரு சர்ச்சையாக்கி விடுவார்கள். இப்படி அவங்களுக்குள்ள ஒரு கருத்து வேறுபாடு, ஒரு சண்டை. நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். அல்லாஹ் நல்லடியார்களே, இந்த ஆயத்து இறங்கியதற்கு காரணம் சஹாபாக்களுக்கு மத்தியில் இதை பற்றி சச்சரவு வந்துவிடக்கூடாது என்பதற்காக அல்லாஹ் குர்ஆனிலே கூறிவிடுவான், கனிமத் பொருள் என்பது அல்லாஹ்விற்கும் அல்லாஹ்வின் ரசூலுக்கும் மட்டும் சொந்தமானது, இதற்கு எந்த உரிமையும் கிடையாது, யாருக்கு உரிமையும் கிடையாது என்று சொல்லிவிடுவான் அல்லாஹ். ஆனால் இப்பொழுது வாழ்கின்ற சில பைத்தியக்காரர்கள், சில முட்டாள்கள் சஹாபாக்களை இந்த ஆயத்தை எடுத்துக்கொண்டு, இந்த விளக்கத்தை எடுத்துக்கொண்டு சஹாபாக்களுக்கெல்லாம் என்ன, சஹாபாக்களை பத்தி என்ன தெரியுமா சொல்லுவாங்க, சஹாபாக்கள்லாம் பணத்தாசை பிடிச்சவங்க, சஹாபாக்கள்லாம் உலகத்து மேல மோகம் கொண்டவங்க அப்படின்னு சொல்லிடுவாங்க. ஆனால் சஹாபாக்கள் அப்படிப்பட்டவர்களா? நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மறைந்த போதிலும் கூட அவர்கள் மார்க்கத்தை தன் உயிராக ஏற்று நம்மிடத்தில் வந்து சேர்த்தவர்கள். அது மட்டுமா, சஹாபாக்களை பற்றி சொல்லும் பொழுது ஒரு பக்கம் முஹாஜிர் சஹாபாக்கள் அவர்கள் தன்னுடைய அகதிகள் போன்ற ஒரு இடத்தில் வந்து தங்கிக் கொண்டு ரசூலிற்காக, ரசூலின் மார்க்கத்திற்காக அவர்கள் எல்லாவற்றையும் இழந்து, தன் மனைவியை இழந்து, தன் பிள்ளையை இழந்து, தன் இடத்தை இழந்து, எல்லாவற்றையும் இழந்து தன் உயிர் மட்டும் வைத்துக்கொண்டு முஹாஜிர்கள் எல்லாம் வந்தார்கள். அந்த உயிரையும் கூட அல்லாஹ்வின் பாதையில் அந்த இஸ்லாத்திற்காக அதையும் துச்சமாக மதித்துக் கொண்டு அவர்கள் உயிரையும் துறப்பதற்கு போர்க்களத்தில் வந்து நின்றார்கள். அப்படிப்பட்ட முஹாஜிர் சஹாபாக்கள். இன்னொரு பக்கம் பார்த்தா அன்சாரி சஹாபாக்கள். அவர்கள் பற்றி என்ன சொல்ல வேண்டும் என்றால், அவர்கள் மற்ற சஹாபாக்கள் எல்லாம் தன் ஊருக்கு வந்த பொழுதும் கூட தன் வணிகத்தையும் தன் வணிக பொருட்களையும் கூட அவர்களால் பங்கு வைத்துக் கொண்டவர்கள். இன்னும் உச்சகட்டமாக சொல்ல வேண்டும் என்றால், அந்த ஒரு ஊரையே நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்காக விட்டு கொடுத்து நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நீங்கள் தான் தலைவர் என்று சொன்னவர்கள் அன்சாரி சஹாபாக்கள். இப்படிப்பட்ட சஹாபாக்களை ஒரு படிப்பறிவு இல்லாத பைத்தியக்காரன், ஒரு முட்டாள் அவன் என்ன சொல்றான்? இல்ல, சஹாபாக்கள் எல்லாம் பணத்தாசை பிடித்தவர்கள், சஹாபாக்கள் எல்லாம் உலக மோகம் கொடுத்தவர்கள் என்று சஹாபாக்களை பற்றி அவதூறாக கூறுகிறான். ஆனால் அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே முஹாஜிர்களை பற்றியும் அன்சாரி சஹாபாக்களை பற்றியும் அல்லாஹ் குர்ஆனில் கூறும் பொழுது கூறுவான், அவர்கள் அல்லாஹ்விற்காக தியாகம் செய்தவர்கள், அவர்கள் அல்லாஹ்விற்காக திருப்பொருத்தத்தை தேடியவர்கள், அவர்கள் எல்லாம் உண்மையாளர்கள். அது மட்டுமல்லாமல் அவர்களுடைய வீட்டில் அவர்களை இஸ்லாத்தை வைத்து பாதுகாத்தவர்கள். அது மட்டுமல்லாமல் சக முஸ்லிம்களை எல்லாம் அவர்கள் விரும்பியவர்கள். சக முஃமின்களுக்கு கிடைக்கும் வளத்தை பார்த்து அவர்கள் பொறாமை கொள்ளாதவர்கள். அது மட்டுமல்லாமல் கஞ்சத்தனத்தில் இருந்தவர்கள் பாதுகாக்கப்பட்டவர்கள் என்று அல்லாஹ் குர்ஆனிலே சான்று பகர்வான். ஆக அல்லாஹ்வின் நல்லடியார்களை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். சஹாபாக்கள் பார்க்காத காசா, சஹாபாக்கள் பார்க்காத பதவியா, சஹாபாக்கள் பார்க்காத செல்வமா? ஆனால் பின்னாடி உள்ளவர்கள் கூறுவது என்னவென்றால் அவர்கள் தவறாக கூறுவது. அல்லாஹ் நல்லடியார்கள், அதன் உண்மையான சம்பவம் என்னவென்று சொன்னால், கனிமத் பொருள் என்பது அது ஒரு போர் முடிந்த பிறகு எதிரிகள் எல்லாம் விட்டு விட்டு சென்ற பொருளுக்கு பேர் கனிமத் என்று சொல்வார்கள். அதை யார் பெற்றுக்கொள்கிறாரோ அவர் அல்லாஹ் அவருக்கு கொடுத்த பரிசு என்று தான் சொல்ல வேண்டும். இதை முதல் இஸ்லாத்திற்காக நடந்த முதல் போர், அதில் யார் அந்த கனிமத் பொருட்களை அதிகம் பெற்றிருக்கிறார்களோ அவர்கள் எல்லாம் அதிகம் எதிரிகளை வீழ்த்தியவர்கள் என்று அர்த்தம். அதன் அடிப்படையில் இஸ்லாத்திற்காக முதல் போரில் எதிரிகள் வீழ்த்தடித்த சில நன்மார்கள் எல்லாம் ஹவா கொண்டு, நன்மைகளை ஹவா கொண்டு அவர்கள் அந்த நன்மை எதிர்பார்த்தவர்களாக சில சஹாபாக்களுக்குள் சில கடமைகளை மறந்து விடுவார்கள். என்னவென்று சொன்னால், நன்மைகளை எதிர்பார்த்த வண்ணமாக அவர்கள் ஒரு சஹாபாக்கள் ஒரு சஹாபாக்கள் செய்ய வேண்டிய கடமையை மறந்து விடுவார்கள். ஒரு முஃமினுடைய உரிமையை மறந்து விடுவார்கள், அவருடைய உணர்ச்சியை மறந்து விடுவார்கள். இதைத்தான் அல்லாஹ் ஞாபகப்படுத்தும் விதமாக அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லுவான், அன்ஃபாலுல்லாஹி தஆலா லில்லாஹி வ ரசூலிஹி ஃபத்தகுல்லாஹ் வ அஸ்லிஹு தாத்த பைனக்கும். உங்களுக்கு நீங்க நல்ல விதமா நடந்து கொள்ளுங்க. அது இல்லாம ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிரித்து தந்த அந்த கனிமத் பொருட்களையும் நீங்கள் மனதார எடுத்துக்கொள்ளுங்க அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லுவான். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நான் சிந்தித்து பார்க்க வேண்டும்.
அப்படிப்பட்ட சஹாபாக்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது இந்த மஹப்பத், அவர்கள் தன் நன்மைகள் மீது கொண்டிருந்த மஹப்பத், ஹவா, இதெல்லாம் நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். ஆக அல்லாஹ் நல்லடியார்களே, நாமும் சஹாபாக்களை போல் நன்மைகளை ஹவா, நம் நன்மைகளின் மீது ஹவா கொள்ளக்கூடியவர்களாக, நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பேரன்பு வைத்தவர்களாக நாமும் நம் சமாஜம் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.